Put your hands up and see once again they go. Greatest of all time, greatest of mankind.
நல்ல ஒரு பலமான கைத்தட்டல் கொடுக்கலாம், ladies and gentlemen. Thank you sir, thank you so much. Sir, ரெண்டு வார்த்தைகள்.
வேலாயுதம் வெற்றி ரியல்ஸ் நிர்வாக இயக்குனர். உண்ண உணவு, உடுக்க உடை ரெண்டும் எல்லாருமே இருக்கு. இருக்கக்கூடிய இடம் இறைவன் நம்மளால கொடுத்துருக்கான், பயன்படுத்திக்கங்க. வெறும் அஞ்சு லட்சம் ரூபாயில ஆறு ஸ்கொயர் ஃபீட்ல நாலு ஸ்கொயர் ஃபீட்ல வீடு, ஒரு hall, bedroom, kitchen, sit out, toilet, bathroom, borewell connection, E B connection, drainage tank, பத்திரப்பதிவோட நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ண ப்ராப்பர்ட்டி இதுவரை ஒன்பதாயிரம் பேரை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த நம்ம பால் பிரபாகரன் சார் அவர்களுக்கும், நம்ம துபாய் தர்பார் நம்ம கபீர் சார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, துபாய் தமிழர்கள் உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள் கூடி விடைபெறுவது வெற்றி ரியல்ஸ் நிர்வாக இயக்குனர் லயன் எல் வேலாயுதம் அவர்கள். வாழ்த்துக்கள். All the best, God bless you. Thank you madam. உங்களோட சிறப்பான நல்ல கேம்பரிங் பண்ணீங்க. உங்களுக்கும் அவருடைய சாருக்கும் எங்களுடைய துபாய் தர்பார் சார்பாக, குடும்பத்தின் சார்பாக, துபாய் மக்கள் சார்பாக நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது மிகவும் பெருமிதம் கொள்கிறோம். ஏது துணை செய்தாலும் ஏழை எங்களுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தலைக்கின்ற பேரூர் தமிழ் தலைவர்கள் வணங்கும் இறைவனை வணங்கி இந்த துபாய் தமிழர்கள் நல்ல கஷ்டங்கள் விடுபட்டு நல்ல பணக்காரர்கள், ஷேக்குக்கு இணையாக நல்ல அரேபியர்கள், நல்ல சிறப்பான ஒரு பணக்காரர்கள் வாழ வாழ்வாங்க வாழ எல்லாம் வல்ல சகல சௌபாகியங்களோடு நல்ல ஆசீர்வாதம் செய்யுமாறு வேண்டி இந்த அவார்டை பெறுவதாக பெருமிதம் கொள்கிறேன். நன்றி. Welcome sir. Kabir sir. Thank you sir.
Thank you so much, sir. We request you to kindly be seated. Thank you so much for your patience and honest.